இதெல்லாம் கூட யூடியூப் போடுறீங்க. நான் பேசலாம் தெரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு அப்படியே
யாரு பாவகாவே? நான் அவ்வளோதான் பாவம் இருக்குது. 27 கிலோ 40 ரூபா விலை.
பாவக்காயா?
எப்படி எப்படி?
லைவுங்க, லைவ்.
வெண்டைக்காய் 40 ரூபா விலை இருக்கு. 6 கிலோ இருக்கு. 35 ரூபா விலை. சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய்.
மணிமண்டி பந்தல் உழவுன்னு போடுங்க தமிழில்.
தமிழ்லையா?
30 ரூபா வெங்காயம் சம்பா.
கம்மி ரேட்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, மொத்த விலை மட்டும் சொல்லுங்கள். அவர் பேசிக்கிட்டோம்.
அதான் மூட்டை எடுத்தா அந்த ரேட்டு சொன்னாருன்னு சொல்லிட்டேன்.
மூட்டை விட 30 ரூபா விலை சொல்லுங்கள். அவர் பேசி வாங்க தர மாதிரி தான் பேசி வாங்கிக்கிட்டோம்.
அவருக்கா வேணாண்ணா போதுண்ணா.
ஒரு சிலர் பேரம் பேசுவாங்க, ஒரு சிலர் பேரம் பேச மாட்டாங்க.
மணி மண்டின்னு போட சொன்னாரு.
மணி மண்டியில் வரலாம். திருவண்ணாமலை ஹோல்சேல் மார்க்கெட்டு இங்கிலீஷில் போட்டாலும் வந்துடும். எப்படி போட்டாலும் வரும் ஐயா. 8 பேர் பார்த்துங்கிறாங்க. ஏய் ஏய் ஏய்,
தப்பா ஏத்து பாரு.
தப்பா எழுதுதா? நீ எழுத மாட்ட அப்ப கூட.
அப்படியே வாய்ஸ் வந்துச்சா உங்களுக்கு?
என்ன அது இங்கே போறாக்குது, என்னைக்கு தெரில, எது தெரில.
சுதாகர் போயிட்டாரா?
அவர் எங்கே ரெகுலராக வாங்குறதில்ல, நம்ம சைலண்டாக விட்டோம். அதனால தான்.
அதெல்லாம் ஒரு ரைட் இல்லைன்னா வச்சுக்கா, அட நவுந்துடுறாரு.
மணி மண்டின்னு மட்டும் போட்டோமா
இங்கிலீஷில் போட்டுக்கிறீங்களா? தமிழில் சொன்னேன் நான்.
அதத்தான் நான் சொல்லிட்டேன்.
ஒன்றும் இல்லைங்க, லாங்குவேஜில் மாற்றிடுங்க அதை. ஆ போடுங்க, அவ்வளோதான்.
இவருது வருது.
அப்படியே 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 டெலிட் பண்ணிட்டு மணி மணின்னு போடுங்க, சரியா போச்சு.
நாங்க அப்படியே டைப்
தமிழ்லேவா?
ஆமாம்.
சேஞ்ச் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அதான் சேஞ்ச் ஆகாது.
இதோ பண்ணிட்டேன் பாரு.
அடா என்ன பண்ணி ரக்க போகிற?
கொடுங்க. நீங்க தமிழ் நீங்க என்ன டைப் பண்ணுங்க, உங்ககிட்ட கொடுத்தேன். நாங்க டைப் பண்ணது வரைக்கும் கீழே ஸ்பெல்லிங்க.
ஏன் எழுத தெரியாதா என்ன?
ஆ
எழுத தெரியாதா என்ன?
உனக்கு எழுத தெரியாதான் நீ முழிக்கிற. போடு மண்டி போட, அப்புறம் யார் போடுவாங்க அதை?
ஆமா யோ, என்ன தூங்கிட்டியா?
ஆ சர்ச் பண்ண அப்புறம்
வா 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 வா, நல்லா இருக்கிறியா?
எம்மா நேரம் தூங்கிட்டு வர?
நல்லா தூங்கிட்டேன்ப்பா.
லைவ் போதா?
வரும். இன்னும் ஓப்பனே ஆகலையே ஒரு சேனலில்.
என்னப்பா, என்ன சேனல்லாம் ஓப்பன் பண்ணுறீங்க?
ஏய் ஏய்
யூடியூப்பா?
லைவுங்க,
லைவா? ஏய், லைவ்ல என் முதல்ல காமிக்காத, அந்த பக்கம் என்ன திரும்ப.
இவ்வளோ நேரம் ஓடிட்டு தான் இருக்குது.
பயந்துருவாங்க பயந்துருவாங்க.
எங்க வரலையே? என்ன எழுதணும்?
இது வந்து பாவக்காங்க, ஆர்கானிக்கு. பார்த்துங்க, இது வந்து ஆர்கானிக் பாவக்காய். மருந்து அடிக்கல, எதுவுமே பண்ணலை.
இதோ இந்த கேமரா கூட எப்படி நான் எடுத்து வைக்கிறேன்.
திருவண்ணாமலை மணிமண்டியில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த ஆர்கானிக் பாவக்காய், வேற எங்கேயும் கிடைக்காது.
அவரே காமிக்கூடாது, காயெல்லாம் காமிக்கணும்.
திருவண்ணாமலை மணிமண்டியில் மட்டும்தான் கிடைக்கும் ஆர்கானிக் பாவக்காய், மருந்து அடிக்காத பொருள், வேற எங்கேயும் கிடைக்காது.
இன்னைக்கு வந்தாங்களாம் ஆள் தேடி, இங்கே வந்தாங்களாம்.
எங்க ஆர்கானிக்கா?
ஆர்கானிக் இல்லை.
நீங்க இருக்கும் போது தான் இங்க எடுத்தாங்க.
10 மூட்டை எதுவும் போனாங்க.
மணிமண்டியா?
இயற்கையான பொருளை உரத்தை விட வளர்க்கல, மூலிகையில விளையிற பொருள் போ சொல்லு.
அவர் கூப்பிடியா? அவர் கூப்பிட்டு சொல்லியா? வாயா வா வா.
ஏட்டியா வரலையா?
முள்ளங்கி. வெண்டைக்காய் வெண்டைக்காய்.
இதா ஐயா.
வந்துச்சா?
வந்துச்சுங்க, பாருங்க.
பந்தல் உழவன் போட சொல்லியிருந்தா போட்டிருப்பேன்.
ஓ ஓஹோ, இவ்வளோ நேரம் என்ன சொல்லியிருந்தாங்க?
பந்தல் உழவன்
அப்படியே எடுத்துக்கிறீங்களா? அதான் வரும்.
வைங்க.
10 ரூபா பலாபால், 10 ரூபா பலாபால், 10 ரூபா பலாபால்.
பந்தல் பந்தல் உழவு நிறைய வருதா?
அதுதான் லாங்குவேஜ் தமிழ்ல இது பண்ண. ஆஹா, போட்ட உடனே வேற இதுதான் வருது லாங்குவேஜ். நான் இங்கிலீஷ்ல டைப் பண்ணேன், இங்க பாருங்க.
இங்கிலீஷில் தான் வச்சேன், வருதா தமிழில் வைக்க சொன்னார் ஓனர். அதுக்கப்புறம் தான் தமிழில் மாற்றினேன். அண்ணா அரை கிலோவா?
பந்தல் கூட வருது, ஆனா
தமிழ் வரலையே, லாங்குவேஜ் தமிழில் மாற்றி டைப் பண்ணணுமே, அதானே பிரச்சனை.
எனக்கு அது இதுவா இருக்காது.
முடிஞ்சிச்சுப்பா முடிஞ்சிச்சுப்பா. இது அதுக்கு பின்னாடி ஒரு சிப்பங்க எடுத்துக்கோ. அவரு தான் ராஜேஸ்வர் தான் அது.
லிங்க் மட்டும் ஷேர் பண்ண முடியும்.
5 கிலோவா? இல்லை சொரக்கா 5 கிலோ அள்ளி போடுங்க. நான் அது சொல்லலை, அதில் அள்ளி போட சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை.
20 10 பல்லவா, 20 10 பல்லவா.
ஒரு தேக்கமாகவே இருந்தது.
எதுவுமே போடல. வந்தாரு, பார்த்தாரு, போயிட்டாரு.
செட் ஆகலன்னு சொல்லியிருந்தாரு.
வந்தார், பார்த்தார், சென்றார்.
தமிழ்நாடு ராஜேஷ் சொரகா.
ஆர்விஎல்
இல்லம்மா, அது ஒண்ணுதான் இது எல்லாம் வாங்கிட்டாங்க.
40 ரூபா, 240 ரூபா. காய் நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சரி, 1 ரூபா 40 ரூபா கொடுத்து போகுது.
சொல்லுங்க, 18 ரூபா தந்தாங்க.
நல்ல பொருளாக கேட்குறீங்க, 2 ரூபா கம்மியாக கேட்குறீங்க.
வாங்குறவங்க மட்டும் கொடுக்குற ஹிம்சை கொடுக்குறாங்க. பழைய மாதிரி கிடையாது. பைய பிடிச்சி எல்லாம் வாங்கிட்டு போனோம் 40 வருஷத்துக்கு முன்னாடி.
மூட்டைக்காரர் கூப்பிடானா?
4 வருஷத்துக்கு தான் வேலை. இப்போ ஒரு திட்டுறாங்க.
மூட்டைக்காரர் கூப்பிட்டானா? இடம் விஷயம் ஆள் இருப்பானா என்ன?
கையை முட்டி போட்டு உக்காடுறான் எடுக்க.
57 நிமிஷம் 7 ரூபாய் காசு. யாரையெல்லாம் மோசம் பண்ணக்கூடாது.
எப்படி அவர் போட்டோ அவரே.
400.